Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
ராம்நாத் சார். இவர் வந்து சார் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நடிகர், நிறைய சீரியல் நடிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா நிறைய நாடகம் நடிக்கிறார். நல்ல தமாஷா பேசுவார். நம்ம பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நம்மகிட்ட நிறைய வண்டி வாங்கியிருக்காரு, ரிலேட்டிவ்க்கு அவருக்கெல்லாம் வாங்கியிருக்காரு. சார், நம்மளோட ஃபீட்பேக் சொல்லுங்க சார்.
வணக்கம், நான் ஆக்டர் ராம்நாத். ஆறுமுகத்தை கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 20 இயர்ஸாக தெரியும். ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸு, என்னோட பிரதர், என்னோட சிஸ்டர் எல்லாருக்குமே யாராவது யூஸ்டு கார் வேணும் அப்படின்னாக்கா டக்குன்னு ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ஏன்னா பொதுவாக யூஸ்டு கார் அப்படின்னாலே நம்ம என்ன வேணும், நமக்கு ஒரு ட்ரஸ்ட் வேணும் இல்லையா? அதாவது வேல்யூ ட்ரஸ்டாக இருக்கணும் அப்படின்னா. ஏன்னா வண்டியை வச்சு இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது, அதில் என்னென்ன குறைபாடு இருக்குது என்ன எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது யாராவது ஒரு நம்பிக்கையான நபர்கிட்ட வாங்குறது அப்படிங்கிறது தான் யூஸ்டு காரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அந்த விஷயத்துல ஒரு நம்பிக்கையான நபர் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா ஆறுமுகத்தை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா வண்டி வாங்கியிருக்கோம். ஒரே ஒரு வண்டி வந்து ஆக்சுவலா கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அது இவருக்கும் தெரியாது, ஏன்னா இவர் யூஸ் பண்ற வண்டி கிடையாது இல்லையா? இன்னொருத்தர் யூஸ் பண்றது எனக்கு வித்து கொடுங்கன்னு சொல்றாங்க, நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்றோம். ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மீடியேட் பண்ணும்போது அந்த ஒரே ஒரு ப்ராப்ளம் மட்டும் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு ஒரு ஹேண்டில் பண்ண விதம் இருக்கே, ரொம்ப பிரமாதமா இருக்கும். உண்மையில அந்த ஓனர்கிட்ட பேசி, சார் இந்த மாதிரி இந்த வண்டியில அந்த பிரச்சனை இருக்கு, நீங்க அதை சொல்லாம வித்துட்டீங்க, தயவு செஞ்சு எங்களுக்காக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி பேசி அந்த ஓனரையும் வர வச்சு பேசி அந்த காம்பன்சேஷன் பண்ணி கொடுத்தாரு. பிஸ்னஸ்னா எப்பவுமே என்னன்னா அந்த ஆஃப்டர் சர்வீஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வண்டியை வித்துட்டோமா அதோட முடிஞ்சு போச்சுன்றது கிடையாது. இவர் ஆறுமுகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயத்துலதான் ஆறுமுகத்து மேல எனக்கு அப்ப அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் நம்பிக்கையே வந்தது. ஸோ அதனால வண்டியை பார்த்து வாங்குறோமோ இல்லையோ, ஆறுமுகத்தை நம்பி வாங்கலாம். இது நான் கண்டிப்பா என்னுடைய அனுபவத்தினால சொல்றேன். ஸோ உங்களுக்கு ஒரு யூஸ்டு கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க யோசிக்காம வரக்கூடிய இடம், வர வேண்டிய இடம் LG cars, Porur LG cars வந்து ஆறுமுகத்தை பாருங்க. அவர்கிட்ட உங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லுங்க, அவரே வண்டி காமிப்பாரு. உங்களுக்கு பிடிச்ச வண்டியை வாங்கிக்கோங்க. ஃபினான்ஸும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. டெஃபினட்டா நம்பிக்கையான இடங்க, அந்த வரைக்கும் நம்பலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
rakisview நேயர்களுக்கு அன்பு வணக்கங்க. நான் உங்கள் ஆறுமுகங்க. ஓகேங்களா? நம்ம LG cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியர்பை போரூர் டோல்கேட்லேருந்து 100 மீட்டரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குங்க. நம்ம இது தாம்பரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா டோல்கேட்டு தாண்டின உடனே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு 100 மீட்டரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மேலே போர்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் எக்ஸாக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் அப்பார்ட்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? LG cars நம்ம number 6 Jayam complex, Chettiar Agaram main road, Porur tollgate. ஓகேங்களா? வானகரம் டோல்கேட்னு சொல்லுவாங்க, போரூர் டோல்கேட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம நியர்பை வண்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த சைடு மதுரையிலேருந்து வரவங்களுக்கு போரூர் டோல்கேட்டை you turn பண்ணி லெஃப்ட் எடுத்தீங்கன்னா 100 மீட்டரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது LG cars, number 6 Jayam complex. ஓகேங்களா? செட்டியார் அகரம் மெயின் ரோடு, போரூர், சென்னை 116. ஓகேங்களா? நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா LG cars ஆப்போசிட்டில் இது இருக்குது பார்த்தீங்களா, ஐஸ்வர்யம் அப்பார்ட்மெண்ட் இருக்கும். அது எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் தான். பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி உள்ளே போகலாம் வாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10ங்க, 2013 மேகனா, ஒரே ஓனருங்க. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி எந்த ஒர்க்குமே கிடையாது. 59,000 60,000 கிலோமீட்டர் இருக்கு. கிரே கலரு வண்டி நீட்டாக இருக்குங்க. எந்த ஒர்க்குமே கிடையாது. பேட்டரி புதுசு, எல்லாமே நல்லா இருக்குங்க சார். டயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாத்தியார் வச்சிருந்தாரு, ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. இப்போ வந்து அவங்க பெரிய வண்டி எடுத்துட்டாங்க, XUV 700 எடுத்துட்டாங்க, அதில் கொடுத்துட்டாரு. யூசேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? AC, power steering, power window, central lock, music system எல்லாமே இருக்குது சார். இதில் A to Z எந்த ஒர்க்குமே கிடையாது. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே எடுத்து நீங்கள் ஓட்டலாம். ஒரே ஒரு ஜென்ரல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதும், வேற எந்த ஒர்க்குமே கிடையாது. ஓகேங்களா? LG car சார்பாக இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி தரேன் சார். ஓகேங்களா? இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 கேட்கலாம் சார். கஸ்டமர் கேட்குறாங்க. வந்தீங்கன்னா ஒரு ஏதோ சின்னதாக ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி தருவாங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வண்டி ஓட்டி பாருங்க, ட்ரைவ் பண்ணி பாருங்க. இந்த வண்டிக்கு தாராளமாக 3 லட்ச ரூபா லோனே கிடைக்கும் உங்களுக்கு. ப்ரொஃபைல் பொறுத்து, உங்களுக்கு கஸ்டமர் ப்ரொஃபைல் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஓகேங்களா. வண்டி நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும், எந்த ஒர்க்குமே கிடையாது. நம்மளோட கொடுக்குற பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 கொடுத்துலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாங்க மாருதியில் வந்து K10ங்க, 2012, செகண்ட் ஓனரு, 73,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. VXI petrol வண்டிங்க. AC, power steering, power window, central lock, music system எல்லாமே இருக்கும். Seat cover, steering cover, gear cover, உள்ள JVC system, 4 டயருமே புது டயர் தான் சார். வண்டி சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் கூட கரண்ட்ல இருக்கு. நம்ம இந்த வண்டி கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி நல்லா இருக்கு ஓட்டுறதுக்குலாம். இந்த ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் நல்லா சம்முன்னு ஏறும் இந்த வண்டி. அப்படியே சூப்பராக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கே ஒரு அட்டகாசமாக இருக்கும். சல் சல் சல்னு நல்லா ஜல ஜலன்னு நல்லா ஏறும் சார் வண்டி. இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஊட்டி சைடில் இந்த வண்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. K10, Alto தான். அந்த மாதிரி நல்லா இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18லேருந்து 20 தரும் கண்டிப்பாக. இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக தரேன். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 கொடுத்துடலாம் சார். 2,25,000 ரூபா உங்களுக்கு லோன் கிடைக்கும் சார். தாராளமாக 2 லேக்ஸ் லோனே வாங்கி தரேன். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 2,25,000 நம்ம கொடுத்துடலாம். லோனு 2 லட்ச ரூபாய் தாராளம் கிடைக்கும். நீங்கள் இந்த பார்க்குற முன்னாடி கீழே நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? வண்டி நல்லா இருக்கும். எதா இருந்தாலும் டவுட்னா நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்கலாம். எங்கே இருந்தாலும் நாங்கள் வண்டி டோர் டெலிவரி உங்களுக்கு டிரைவர் ஃப்ரீயாக பண்ணி தரேன். வீடு வரைக்கும் தாராளம் பண்ணி தரேன். வண்டி நல்லா இருக்கும், எந்த ஒர்க்குமே கிடையாது. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 2,25,000 சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10ங்க சார். ஆட்டோமேட்டிக் வண்டி, 2013, single owner, sports model, ABS, air bag, power steering, power window, central lock, music system எல்லாமே வந்துருக்கு சார். இன்பில்ட் சிஸ்டம், ஏபி இது ஆக்ஸ் கேபிள், USB cable எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பராக இருக்கும். வெறும் 59,000 ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் சார். ஐடி ஆட்டோமேட்டிக், i10ல வந்து ஆட்டோமேட்டிக். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது 3,60,000 கொடுத்துடலாம் சார். 3,60,000 ரூபாய். சிங்கிள் ஓனர் சார். ஒரே சிங்கிள் ஹேண்டாக யூஸ் பண்ணது. உள்ள seat cover, mat, steering cover எல்லாமே நல்லா இருக்கு சார். வண்டி சூப்பராக சுற்றி பாருங்க, எந்த ஒர்க்குமே கிடையாது. நீட்னஸாக இருக்கும். தாராளமாக லோன் கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார். ஓகேங்களா? LG car சார்பாக நம்ம ஆஃபர் போட்டிருக்கனால வந்து பாருங்க. வண்டி உங்களுக்கு தாராளமாக லோன் வந்து 100% உங்களுக்கு பண்ணித்தரேன். உங்களுக்கு 350 பேர் லோன் தாராளம் கிடைக்கும். வெறும் 20,000 கட்டுங்க போதும். நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்கும், எந்த ஒர்க்குமே கிடையாது. ஓகேங்களா? இதோட பெஸ்ட் ப்ரைஸு 3,60,000 கொடுக்கலாம் சார். 3,60,000. இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ பண்ணி தரேன் சார். பார்த்தீங்கன்னாங்க லோ பட்ஜெட் வர்ணா பெட்ரோல் 2008, 3 ஓனர், எஃப்சி 5 வருஷம் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. AC, power steering, power window, central lock, music system, உள்ள ஏர் ஏபிஎஸ் இருக்குது, touch screen, reverse camera, seat cover, steering cover. வண்டி சூப்பராக sir. Gold beige colour. Owner மட்டும்தான் சார் 3. இன்சூரன்ஸ் கூட கரண்ட்டில் இருக்குது. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 1,65,000 கொடுத்துடலாம் சார். இந்த பட்ஜெட்டில் நல்ல செடான் டைப் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கப்பல் மாதிரி இருக்கும். நீட்டாக செடான் டைப் வண்டிங்க. அது நல்லா இருக்கும். ஒன்று எந்த ஒர்க்குமே கிடையாது. அவ்வளோ நீட்னஸாக இருக்கும். கோல்டு பீச் கலரு, 2009, 3 ஓனரு, இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்ல இருக்குது. இதோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,65,000 ஃபைனலாக கொடுத்துலாம் சார். பெஸ்ட் ப்ரைஸ் வண்டிங்களா. வண்டி நல்லா இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன். இன்னொன்று, கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க ஏதாவது டவுட் இருந்தால். ஓகேங்களா? LG cars number போட்டிருப்போம். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம் தாராளமாக. ஓகேங்களா? எனி டவுட்னா கேட்டலாம். தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் நம்ம லோனும் பண்ணி தரோம். ஓகேங்களா? இந்த வண்டிக்கு சேட்டுக்கிட்ட லோன் கிடைக்கும். 70 ரூபாய் 80 ரூபா தாராள லோன் கிடைக்கும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் பெட்ரோல் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டில் ஈகோ ஸ்போர்ட்ஸ் சார். டீசல் வண்டி, டைட்டானியம், 2017, செகண்ட் ஓனர். அப்பா புள்ள பேரில் மாற்றிக்கினாங்க, வேற எதுவும் இல்லை. 93,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு sir. ABS, air bag, alloy wheel, power steering, power window, central lock, music system, touch screen, reverse camera. வண்டி சூப்பராக இருக்கும் சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. அவ்வளோ நீட்டாக இருக்கும். நாலுமே புத்தம்புது டயர் தான். அவ்வளோ நைஸாக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது. பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,25,000 கொடுத்துலாம் சார். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு டீசல் ஃப்ரீயாக பண்ணி தரேன். கீழே இருக்க நம்பருக்கு மறந்துடாம கால் பண்ணுங்க. ஓகேங்களா? கீழே போட்டிருப்பாங்க நம்பர், அதில் நீங்கள் கால் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கேட்கலாம். தாராளமாக அந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும் சார். 4,50,000லேருந்து 4.75 லோன் பண்ணி தரோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி தரோம். ஓகேங்களா? இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு டீசல் ஃப்ரீயாக பண்ணி தரோம். 5,25,000 கொடுத்துலாம் சார். பெஸ்ட் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது. ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துங்க தாராளமாக. ஓகேங்களா? இந்த மாதம் LG கார் சார்பாக 10 லிட்டர் டீசல் ஃப்ரீ பண்ணியிருக்கோம். கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, மறந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா i10, 2015 16 registration sir. Second owner, 80,000 kilometre வண்டி ஓடி இருக்கு. ஐஆர்டி இன்ஜின். வண்டி சூப்பராக sir. AC, power steering, power window, central lock, music system, USB cable, aux cable, Bluetooth connection கூட இதில் பண்ணிக்கலாம் சார். வண்டி நல்லா இருக்கும். ஏசி, டயர்ஸ்லாம் நாலு புதுசு, நல்ல கலர் சார், குங்கும கலர். உள்ள சீட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 3,35,000 கொடுத்துலாம் சார். 3,35,000 கொடுத்துலாம் சார். பெஸ்ட் ப்ரைஸ். ஓகேங்களா? வண்டி சூப்பராக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது சார். அவ்வளோ நீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க, வண்டி நல்லா இருக்கும். எந்த நீட்னஸாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஓகேங்க. LG கார் சார்பாக நாங்கள் போட்டிருக்கோம் ஆஃபருக்காக. போன மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் போட்டிருந்தோம். நிறைய ஆஃபர்கள் இந்த மாதம் நாங்கள் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இந்த வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டரு உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரோம். இன்னொன்று, தாராளமாக 3 லட்ச ரூபா லோனே கிடைக்கும் சார். இந்த வண்டிக்கு 3 லட்ச ரூபா தாராளமாக லோனே கிடைக்கும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது 3,35,000 கொடுத்துலாம் சார். 3,35,000 கொடுத்துலாம். கீழே மறக்காம அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் வண்டி.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா பிரியோ சார். 2013, சிங்கிள் ஓனர், 70,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. S variant, AC, power steering, power window, central lock, music system எல்லாமே இருக்கு. வண்டியில நல்லா இருக்கு சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,05,000 கொடுத்துடலாம் சார். வெறும் 3,05,000 ரூபா. இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரோம். கீழே இருக்க நம்பர் மறக்காம கால் பண்ணுங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும் வண்டி. சாக்லேட் ப்ரௌன் கலரு, ஓகேங்களா? லேடிஸ் யூஸ் பண்ண வண்டி தான். ரொம்ப ரஃபாலாம் யூஸ் பண்ணல. வண்டி நல்லா இருக்கு. எந்த ஒர்க்குமே கிடையாது. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 3,05,000 கொடுத்துடலாம் சார். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க மறக்காம, ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் வண்டி, ஓகேங்களா சார்? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, 2015 i20 active SX model, 15, மூணு ஓனர் சார். டீசல் வண்டி, 1 லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாயோட ஸ்டாஃப் தான். ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேக்டரி வண்டி, ரெண்டாவது அவங்க அப்பாலேருந்து புள்ள பேரில் மாற்றிருக்காங்க, தேர்ட் ஓனர். மற்றபடி வண்டி சூப்பராக இருக்கும். ஓட்டுறதுக்குலாம் நல்லா இருக்கும் சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. AC, power steering, power window, central lock, music system, ஓகேங்களா? உள்ள ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீலு எல்லாமே இருக்கு சார் வண்டியில். சூப்பராக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது. அவ்வளோ நீட்டாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளேயே உங்களுக்கு 18 தரும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 4,20,000 கொடுத்துடலாம் சார். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு டீசல் ஃப்ரீ. கீழே இருக்க நம்பர் மறக்காம கால் பண்ணுங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 ஃபோர்டு ஃபிகோ, ஓகேங்களா? செகண்ட் ஓனர், வண்டி நல்லா இருக்கும். 72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஓகேங்களா? AC, power steering, power window, diesel வண்டி சார். நல்ல மைலேஜ் தரும் உங்களுக்கு. சென்னைக்குள்ள ஒரு குட்டி ஹேட்ச் பேக் வேணும்னா ஓகே, சூப்பராக இருக்கும் வண்டி, நல்லா இருக்கும் ஓட்டுறதுக்கு, ஓகேங்களா? டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் தர வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டுலேயே நல்ல வண்டி. கலர் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ, நல்லா சூப்பராக இருக்கும் சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. AC, power steering, power window, central lock, music system, ZXi sir. வண்டி டைப்பாக பார்த்தீங்கன்னா ZXi. உங்களுக்கு லோன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 2.5 லட்ச ரூபாய் தாராளமாக கிடைக்கும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 2,90,000 கொடுத்துடலாம் சார். 2,90,000. இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு டீசல் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார். கீழே இருக்க நம்பர் மறக்காம கால் பண்ணுங்க. 2,90,000 ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். 2,90,000 ரூபாய். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு டீசல் ஃப்ரீ சார். கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க சார். வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ சார். 2019, 20 ரிஜிஸ்ட்ரேஷன் சார். வெறும் 43,000 தான் சார் வண்டி ஓடி இருக்கு. AC, power steering, power window, air bag, ABS வந்துடும். அலாய் வீல் மட்டும் வராது சார். VXI model, ஓகேங்களா? உள்ள touch screen, reverse camera, seat cover, steering cover, வண்டி சூப்பராக சார். வண்டி ஓட்டுறதுக்குள்ள அவ்வளோ நைஸாக இருக்கும். நல்ல colour sir, white colour, super வண்டி சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. பார்த்தீங்களா? அவ்வளோ நைஸாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 4,90,000 நம்ம ஃபைனலாக கொடுத்துடலாம் சார். 4,90,000 ரூபா கொடுத்துடலாம். இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன். கீழே இருக்க நம்பரு மறக்காம கால் பண்ணுங்க சார். இன்னொன்று தாராளமாக 4,70,000, 50,000 லோன் கிடைக்கும் சார். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது, ஓகேங்களா? அவ்வளோ நைஸாக இருக்கும் ஓட்டுறதுக்கு. எந்த வேலையுமே கிடையாது சார். நீங்கள் வண்டி ஓட்டி ஓட்டி பாருங்க, ட்ரை பண்ணி பிடிச்சிருந்தா எடுத்துங்க தாராளமாக, ஓகேங்களா? மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதோட பெஸ்ட் பிரைஸ் நம்ம கொடுக்கறது 4,90,000 சார். இந்த மாசம் வண்டி எடுக்கிறவங்களுக்கு 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 சார், சாண்ட்ரோ. 5 வருஷம் எஃப்சி உங்களுக்கு கரண்டில் பண்ணியிருக்கேன். வண்டி சூப்பராக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 80,000 கிலோமீட்டர் சார் வண்டி ஓடி இருக்கு. எந்த ஒர்க்குமே கிடையாது. அவ்வளோ நீட்னஸாக இருக்கும். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்து நம்ம கொடுக்கறது 1,60,000 கொடுத்துடலாம் சார். 1,60,000 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும் sir. AC, power steering, power window, central lock, music system எல்லாமே நல்லா இருக்கு சார். ஓகேங்களா? வண்டி நல்ல குங்கும கலரு, சூப்பராக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது. ஓகேங்களா? உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இன்ஜின் நல்லா சூப்பராக இருக்கும் சார். நல்லா இருக்கும். ஸ்மூத்னஸ் சார். நல்லா நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. பக்காவாக வச்சிருக்காங்க சார் கஸ்டமர். ஓகேங்களா? டேரெக்டாக பார்க்கிங் சேல் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 1,60,000 கொடுத்துடலாம். மறக்காம கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. 5 வருஷம் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல பண்ணியாச்சு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. ஓகேங்களா? செகண்ட் ஓனர், 2008 ஹுண்டாய் சாண்ட்ரோ எக்ஸி டைப்பா பார்த்தீங்கன்னா எக்ஸின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த வண்டி நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு 1.5 ரூபா 2 ரூபா பட்ஜெட்டில் கேட்குறவங்களாம் வந்து இந்த வண்டி விரும்பி எடுத்துட்டு போகலாம். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். வேற லெவலில் இருக்குது. எந்த ஒர்க்குமே கிடையாது. இதோட ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வண்டியில் இவ்வளோ நீட்டாக வச்சிருக்காங்க. அதாவது இந்த 2008 குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா வச்சிருக்காங்க. ஒரு சின்ன கிராச்சஸ் கூட கிடையாது. லைட் எல்லாம் நல்லா இருக்கும். நம்பர் பிளேட்டு எல்லாமே, வீல் கப்பு, டயர்ஸு, சீட்டெல்லாம் நல்லா இருக்கும். அருமையாக இருக்கும். எந்த ஒர்க்குமே கிடையாது சார். ஓகேங்களா? அதனால இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன். மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 1,60,000 கொடுத்துடலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் வர்ணா பெட்ரோல் வண்டி சார். 2010, 3 ஓனர் சார். ஓகேங்களா? எஸ்எக்ஸ் மாடல். அது வந்து வெறும் ஏபிஎஸ் மட்டும்தான் வரும். ஏர் பேக் வராது. பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, music system எல்லாமே இருக்குது சார். வண்டி சூப்பராக இருக்கும் ஓட்டுறதுக்குலாம். எந்த ஒர்க்குமே கிடையாது. வெறும் 88,000 கிலோமீட்டர் சார் வண்டி ஓடி இருக்கு. பாடியில் மட்டும் சின்ன சின்ன கிராச்சஸ். ஏன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சைட்லாம் நாங்கள் எதுவும் பண்ணல. ஓகேங்களா? மற்றபடி வண்டி நல்லா இருக்கு. இன்ஜின்ஸு, உள்ள சீட்டு cover, steering cover, music system எல்லாமே இருக்கு சார். வண்டியில் சூப்பராக இருக்குது. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 கொடுத்துடலாம் சார். 1,95,000 ரூபா. ஓகேங்களா? இந்த வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரோம். இன்னொன்று சேட்டுக்கிட்ட தாராளமாக உங்களுக்கு 1 லட்ச ரூபா லோன் கிடைக்கும் சார் தாராளமாக. ஓகேங்களா? எந்த ஒர்க்காக இருந்தாலும் நாங்கள் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். இது ஆக்சுவலாக கஸ்டமரோட பார்க்கிங் செல்லாம் நம்ம எதுக்கு வைக்கல, சின்ன கிராச்சஸ் மட்டும் தான். மற்றபடி engine, AC, tyres, alloy wheels, seat cover எல்லாமே நல்லா இருக்கும் சார் வண்டி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா பாருங்க. ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். ஓகேங்களா? பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதம் நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா 10 லிட்டர் உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீ. கீழே மறக்காம அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay sir. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20ங்க, ஸ்போர்ட்ஸ் மாடலு, 2013, செகண்ட் ஓனர், 3,50,000 கொடுத்துடலாம் சார். செகண்ட் ஓனர், 3,50,000 கொடுத்துடலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடி இருக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஓடி இருக்கு பார்த்தீங்கன்னா 85,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு sir. AC, power steering, power window, air bag, ABS, alloy எல்லாம் வந்துடும் சார். ஓகேங்களா? சூப்பராக வண்டி நல்லா இருக்கும். க்ளீனாக இருக்கும். நல்ல ப்ளூ கலரு, சீட்டு கவர்லாம் நல்லா போட்டிருக்காங்க. ஸ்டேரிங் கவரு, மேட்டு எல்லாமே நல்லா இருக்கு சார். எந்த ஒர்க்குமே கிடையாது. ஓகேங்களா? வண்டி நீங்கள் ட்ரை பண்ணி தாராளமாக இந்த வண்டிக்கு 3,50,000 கூட ஃபுல் லோன் வாங்கலாம். வெறும் நீங்கள் டாக்குமெண்ட் சார்ஜ் கட்டினா போதும். 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரும் சார். அதுதான், வேற எதுவும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் பண்ணித்தரோம். இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 3,50,000 கொடுத்துடலாம் சார். ஓகேங்களா? செகண்ட் ஓனரு, 13, ஸ்போர்ட்ஸ் மாடல், பெட்ரோல் வண்டி சார். ஓகேங்களா? மறக்காம கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம கொடுக்கறது 3,50,000 ரூபா. 10 லிட்டர் உங்களுக்கு இந்த மாதம் வண்டி எடுத்தீங்கன்னா பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி தரேன் சார். மறக்காம கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்க.
சார், நான் உங்கள் ஆறுமுகம் பேசுகிறேன் சார். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா LG cars போரூரில் இருக்குது. நாங்கள் இந்த ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக ரன் பண்ணுறோம் சார். ஓகேங்களா? என்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட்டு, ஹை பட்ஜெட்டு, மீடியமான பட்ஜெட்டு, எல்லா பட்ஜெட்டு கார்ஸ் இருக்குது. நம்மகிட்ட வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது சார். எந்த குறையாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு கொடுத்து தான் நாங்கள் பண்ணுறோம். எல்லா வண்டியுமே சூப்பராக இருக்கும் சார். வண்டியெல்லாம் எந்த குறையும் இருக்காது, நீட்னஸாக இருக்கும். கூட பார்த்தீங்கன்னா உதாரணம் ஒரு ஸ்டேரிங் கவர் கூட போட மாட்டேன் நிறைய பேர். நான் அதெல்லாம் போட்டு அழகு பண்ணி சீட்டு கவரோ மேட்டோ சிஸ்டமோ எல்லாமே நல்லா க்ளீனாக பண்ணி கொடுக்குறது தான் சார் LG cars. ஓகேங்களா? நம்ம கார் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்லேருந்து ஒரு 100 மீட்டரில் இருக்குது சார். 100 மீட்டரில் செட்டியார் அகரம் மெயின் ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோடு இது வந்து 2 இயர்ஸ் ராமச்சந்திர ஆஸ்பத்திரி போகிற ரோடு, ஒன் வே ரோடு. ஆக்சுவலாக நீங்கள் இந்த சைடு தாம்பரத்துல வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்குங்க டோல்கேட்டை தாண்டின உடனே ஒரு லெஃப்ட் எடுத்தணும். லெஃப்ட் எடுத்தோன்னா 100 மீட்டரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் LG cars மேலே போட்டிருக்கும். எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்வர்யம் அப்பார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. உள்ள கேட்டுக்குள்ள இருக்கும். நிறைய பேர் மெயின் ரோட்ல இருக்கும் தெரியாதும்பாங்க. மேலே போர்டு வச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா LG cars மாடியில் பார்த்தீங்கன்னா போர்டு வச்சிருப்பேன். அது என்ன ஏரோ மார்க்கும் போட்டு வச்சிருப்பேன். Number 6 Jayam complex, Chettiar Agaram main road, Porur, Chennai 600116. ஓகேங்களா? கீழே மறக்காம அந்த 3 நம்பர் போட்டிருப்போம் நாங்கள். நீங்கள் கால் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 24 மணி நீங்கள் கால் பண்ணலாம், எனி டவுட்டாக இருந்தாலும். இந்த சைடு மதுரையிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கும் போரூரில் you turn பண்ண உடனே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா 100 மீட்டரில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் LG cars ஆக்சுவலாக மாடியில் போர்டு வச்சிருப்போம். பார்த்தீங்கன்னா அது நியர்பை கொஞ்சம் ஒரு 3 பில்டிங் உள்ள இருக்கும், வேற எதுவுமே கிடையாது. எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. நம்மகிட்ட கார்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கார்லாம் வச்சிருக்கோம் சார். 1 லட்ச ரூபா பட்ஜெட்டு, 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டு, 2 ரூபா, சில பேர் 3 ரூபா, 4 ரூபா, ஒரு ஹேட்ச்பேக்கு, குட்டி XUV, 7 seater, ego, இந்த மாதிரி எர்டிகா, நிறைய வண்டிஸ் நம்மகிட்ட இருக்கு போகிறது. ஓகேங்களா? லேட்டஸ்ட் வண்டிலாம் நம்ம நல்லா பண்ணுறோம். வண்டிகளை பார்த்தீங்கன்னா நமக்கு தரமாக கொடுக்குறோம், குவாலிட்டியாக இருக்கணும். மற்ற கம்பெனியோட நம்மளது வந்து நீட்னஸாக இருக்கும் வண்டி. நாங்கள் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதத்துக்கான ஆஃபரு, பெட்ரோல் போடுறதோ டீசல் போடுறதோ 10 லிட்டர் நாங்கள் ஃப்ரீ பண்ணி தரோம். ஓகேங்களா? இன்னொன்று, நீங்கள் எங்கே இருந்தாலும் டிரைவர் உங்கள் வீடு தேடி ஃப்ரீயாக பண்ணி தரேன். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும். ஓகேங்களா? நீங்கள் கன்னியாகுமரியோ, திருச்சியோ, மதுரையோ, கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, கரூரோ, தாராபுரமோ, திண்டுக்கலோ, ஒட்டன்சத்திரமோ, எங்கே இருந்தாலும் சார் நாங்கள் வண்டி புக் பண்ணிட்டோம், பேமெண்ட் கட்டி விட்டீங்கன்னா நாங்கள் டிரைவரை போட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக டோர் டெலிவரி தான் கொடுத்துருவோம் எங்கள் LG car சார்பாக. ஓகேங்களா? வண்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். வாங்க LG கார்ஸ்க்கு சந்தோஷமாக பாருங்கள் வண்டியை. உங்களுக்கு பிடிச்ச வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னொன்று, லோனுலாம் நாங்கள் நிறைய பண்ணித்தரோம். ப்ரைவேட் லோனும் பண்ணித்தரோம், பேங்க் லோனும் பண்ணித்தரோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 பேங்க் டைஅப் வச்சிருக்கோம். ஓகேங்களா? வண்டியெல்லாம் நல்லா நீட்னஸாக இருக்குது. என்ன ஃபைல் நல்லா இருக்கோ கஸ்டமரோட ப்ரொஃபைலை பார்த்து தான் லோன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? 100% லோன் வேணா கூட பண்ணித்தரோம். இல்லை சார் எங்கிட்ட 50 பேமெண்ட் இருக்குது, 50 கட்டிக்கிறோம் அப்படின்னா அதுவும் நாங்கள் பண்ணித்தரோம். எந்த ஒர்க்குமே இல்லாமல் நீட்டாக நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? அவங்க வண்டியெல்லாம் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் சார். LG car சார்பாக வாங்க, சந்தோஷமா வாங்க. LG கார்ஸுக்கு வண்டி எடுங்க, நீங்கள் நல்லா சந்தோஷமா எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம் சார்.